எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் இரு இருபதாவது வசனத்தை வாசிங்க.
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள்.
ம்
அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார்.
நல்லா கவனிங்க. இதுல மூணாவது ஒரு கல் வருது பாருங்க. ஒன்று இயேசு மூளைக்கல், நான் மேல இருக்கக்கூடிய ஜீவ கற்கள். இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு அஸ்திவார கல் இருக்கு. யார் அது? அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்கிறதான அஸ்திவார கற்களின் மேல் நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? கட்டப்பட்டிருக்கிறோம். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இப்போ இந்த ஆலயத்தை கட்டியாச்சு, இவ்வளவு பெரிய ஆலயம் நிக்குது, இதுல பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வீடு பெயிண்ட் பண்ணுவோம், மாளிகை பெயிண்ட் பண்ணுவோம். ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் அடிச்சிருப்பாங்க, ஒன்று கிரீன் கலர் அடிச்சிருப்பாங்க, வெளியே பெயிண்ட் பண்ணிருப்பாங்க, தூரத்துல பார்த்தா தெரியும், கிராண்டா இருக்கும், லைட்டிங் பண்றாங்க, எல்லாம் செஞ்சிருப்பாங்க. இவ்வளவும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த மாளிகை நிற்பதற்கு மிக முக்கியமான கல் எது தெரியுமா? அஸ்திபார கல். இந்த அஸ்திபார கல்லுக்கு மேலதான் என்ன செய்யுது? இந்த மாளிகை முழுக்க நிற்கும், அத்தனையும் நிற்கும். இந்த அஸ்திபாரத்துக்கு மேலதான் நிற்கும். ஆனா அஸ்திபார கல்லுக்கு எந்த பெயிண்டிங்கும் கிடையாது. யாராவது அஸ்திபாரம் போடும்போது பெயிண்டிங் போட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? குழி தோண்டி அஸ்திபாரம் போடும்போது அதுக்கு பெயிண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை இதுதான் ரொம்ப முக்கியமான கல், அதை பளிங்குல கட்டுவோன்னு கட்டியிருக்கீங்களா? எதுவும் கட்ட மாட்டோம். அந்த கல் கீழே இருக்கும், மண்ணை போட்டு மூடிடுவாங்க. அந்த கல் வெளியே தெரியவே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நிற்கிற கட்டடம் தெரியும், அதோடைய ஜைஜான்டிக் தன்மை தெரியும், பயங்கர கம்பீரமா நிற்கும் பார்க்கறதுக்கெல்லாம். அதுக்கு டிசைனிங் பண்ணியிருப்பாங்க, ஓ ஆர்கிடெக்ட் அப்படி இருக்கு இப்படி இருக்கும்பாங்க. ஆனா அத்தனையினுடைய மிக முக்கியமான இவ்வளத்தையும் தாங்கி பிடிக்கிறது யாருன்னு சொன்னா யாரை பிடிக்கும்? அஸ்திபார கல்லை பிடிக்கும். ஆனா அஸ்திபார கல்லுக்கு எந்த விதமான மேன்மையும் இருக்காது, மகிமையும் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் வெளியே கூட தெரியாது, அது பாட்டும் கிடக்கும் கிடக்கும் கீழே கிடக்கும். ஆனால் அந்த கல் தான் மொத்தத்தையும் தாங்கி பிடிக்கிற கல்லாக இருக்கும். பல நேரங்களிலே அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்கக்கூடியதான ஊழியத்தை பெற்றிருக்கிற, அல்லது நீங்கள் அப்படிப்பட்ட ஊழியமாக இருக்கலாம், அல்லது உங்களையும் கர்த்தர் கூப்பிட்டிருக்கலாம். நாம் அத்தனை பேருமே அப்படிப்பட்ட அஸ்திபார கல்லாக இருக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்குது. பல நேரத்தில் நாம் செய்யறது யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. பொதுவாக நமக்கு இருக்கிற சுபாவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு காரியத்தை செஞ்சால் அதுக்கு ஒரு ரெக்கக்னைசேஷன் இருக்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போதும் சரி, எதை பார்க்கும்போதும் சரி, நாம் ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம்னா அதுக்கு ஒரு ஒரு மரியாதை கிடைக்கணும், ஒரு கனம் கிடைக்கணும். ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? அங்கேருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வரணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம் பல நேரங்களில். ஆனால் இவ்வளோ பெரியதான கல், இந்த அஸ்திபார கல் எதை வச்சு ஆண்டவர் பேசுறாரு அப்படின்னு கேட்டால், அந்த வசனத்தை வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசி.
வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு பதினாறு.
நகரத்தின் மதிலுக்கு பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன.
நகரத்தின் மதிலுக்கு பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன.
அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய பனிரெண்டு அப்போஸ்தலரின் பனிரெண்டு நாமங்களும் பதிந்திருந்தன.
அதாவது சர்ச், மணவாட்டி சபை, அடுத்து வரக்கூடிய புதிய எருசலேம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதன் மேல நாமெல்லாம் இசைவாய் கட்டப்பட்டிருக்கிறோம், ஜீவ கற்களாக இருக்கிறோம், நாம எல்லாமே செஞ்சிருக்கிறோம். ஆனா விஷயம் என்னன்னா, இவ்வளவுத்துக்கு கீழே ஒரு பன்னெண்டு கல்லு தாங்கிட்டு நிக்குது. இவ்வளவுத்துக்கு எது நிக்குது? பன்னெண்டு கல்லு. இந்த பனிரெண்டு கல்லும் வெளியே தெரியவே தெரியாது, அது மறைவாய் இருக்கும். ஆனா இந்த கல்லுக்கு மேலதான் எல்லாமே நிற்கும். பல நேரங்களிலே நம்ம வாழ்க்கை கூட அப்படி அமைஞ்சு போயிடும். யாருக்கும் ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய வாழ்க்கை இருக்காது. நிறைய நல்லது செய்வோம், ஆனா நமக்கு என்ன இருக்காது, யாருமே நம்மளை கனப்படுத்த மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அது பாட்டு மறைவாக கிடக்கும், யாருக்குமே ஒன்றும் தெரியாது. பல நேரத்தில் நமக்கு தோணும், எதுக்கு இவ்வளோத்தையும் நம்ம செய்யணும், ஒரு மரியாதை இல்லை. சில நேரத்தில் ஒன்றும் இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அப்படியே புகழ்வாங்க, ஓ இவர் தான் அப்படித்தான் இப்படித்தான்பாங்க. இந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்ம உட்காந்துக்கிட்டு, இவ்வளோ செய்கிறோம், நமக்கு ஒன்றுமே என்ன செய்யலை, வெளியே வரவே இல்லை, நம்ம பேரே வெளியே வரல, எதுவும் யாரும் சொல்லலை, நான் எதுக்கு இதை செய்யணும்? ஒரு இடத்துல ஒரு டயர்ட்னஸ் வரும், அல்லது ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு சோர்வு வரும். இவ்வளவு எதுவுமே செஞ்சும் எனக்கு மரியாதை கிடைக்கல, ஒன்றும் செய்யாதவளா மேலே வந்துக்கிட்டே இருக்கான். ஆண்டவர் சொல்றார், வரும், ஒரு நாள் வரும். மோசே மலைக்கு மேலே போனார். எல்லாரும் யாரை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? எப்போ யார் இறங்கி வருவான்னு பார்த்துக்கிட்டு இருப்பா? மோசே வருவாங்கன்னு பார்த்துட்டு. ஆனால் வேதம் சொல்லும், யோசுவா என்ற வாலிபனும் மலைக்கு கீழேயே தங்கி இருந்தான். மலைக்கு மேல மோசே போயிட்டாரு. ஜனங்களாம் யாரை பார்த்துட்டு இருக்காங்க? மோசே வருவாரான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கீழே யார் இருக்கா? யோசுவா நிக்கிறான். இவங்க எல்லாம் மோசேயை பார்க்கறாங்க. கர்த்தர் யாரை பார்க்கறாரு? யோசுவா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என்னடா அவன் இங்கேயே உட்காந்துருக்கிறான், அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறானே. அடுத்து மோசே ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போயிட்டாரு. எல்லாரும் ஏஞ்சி மோசேயை பின்பக்கத்தையே பார்க்கறாங்க உள்ள போறத. திருப்பி மோசே முடிச்சுட்டு அவர் கூடாரத்துக்கு போயிட்டாரு. எல்லாம் அவங்க கூடாரத்துக்கு போயிட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுது, யோசுவா என்கிற வாலிபனும் ஆசாரிப்பு கூடாரத்திலேயே தங்கி இருந்தான். இப்ப ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. யாரும் எல்லாருக்கும் தெரியல, அவன் வீட்டுக்கு போயிட்டான், கூடாரத்துக்குள்ள போயிட்டான். ஒரு வயலுக்கும் தெரியாது யோசுவா கூடாரத்துல இருந்தது, ஒரு வயலுக்கும் தெரியாது யோசுவா மலைக்கு மேல உட்கார்ந்து இருந்தது. ஆனால் பரலோகத்திலிருந்து தேவன் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார், அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் வந்தது, மோசேக்கு அப்புறம் அவருடைய பையன் வரல, கெர்சோம் வரல. மோசேக்கு அப்புறம் காலேபு வரல. காலேபு பாத்தீங்கன்னா யோசுவாவும் காலேபும் தான் கானானுக்குள்ள போயிட்டு வந்தவங்க. வந்துட்ட போது கர்த்தர் சொல்றாரு, காலேப் வேற ஆவி உடையவன் சொன்னார். காலேப் தான் பேசினான். ஆனா கர்த்தர் செலக்ட் பண்ணது யாரை தெரியுமா? யோசுவாவை செலக்ட் பண்ண. காரணம் என்ன? காலேப் வந்தார், பார்த்தாரு, பேசினாரு, அவரு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனா யோசுவா அவன் பாட்டு தேவனுடைய வீட்டுல தங்கிட்டே இருந்தான். யார் பார்க்கறாங்க யார் பார்க்கல எனக்கு கவலையே கிடையாது. நான் தங்கி இருப்பது அடுத்தவங்க என்னை கனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, நான் தேவனுக்காக இங்கே தங்கி இருக்கிறேன். நான் மோசேக்காக மலைக்கு கீழே உட்கார்ந்திருக்கிறேன். நான் மத்தவங்க என்னை கனப்படுத்த வேண்டும் என்ற அவசியமே இல்லை. நான் சொல்லுவேன், ஆனால் கனப்படுத்துகிற தேவன் ஒருத்தர் இருக்கிறார், அவர் நிச்சயம் கனப்படுத்துவார்.
அது ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். பல நேரத்தில் நாம செய்யக்கூடியதை மேல இருக்கிறவங்க பார்க்க மாட்டாங்க, நமக்கு மேல இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாது. அவங்க நம்ம நம்ம நினைப்போம் சும்மா அந்த நம்ம ஆபீஸ்லாம் கொஞ்சம் பேர் இந்த சீன் போடுறவன்னு ஒருத்தர் இருப்பான், பார்த்துருக்கீங்களா? ஒண்ணுமே செய்யாம படம் போடுவான். அப்படியே நம்மளை பார்த்தோன்னே சர்ச்சிலையும் இருப்பாங்க, சும்மா தான் உட்காந்துருப்பான். பாஸ்டர் வந்தோன்னு சரி இப்படி பார்த்துட்டே இருப்போம் நம்மள. அந்த இன்னும் இவன் நல்லா தானே உட்காந்துருந்தான், என்ன திடீர்னு பரபரப்பாகிறானே அப்படின்னு பார்த்தா அவன் பாஸ்டர் பார்க்க ஊழியம் பண்ணுவான், ஆள் பார்க்க ஊழியம் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் உட்காந்தா சும்மா தான் உட்காந்துருப்பான். ஒரு குரூப் இருக்கு அப்படி. அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ்ல இருப்பாங்க ஒரு குரூப், அப்படியே மேலே இருக்கிறவங்க வந்து அவங்க எதிரில் அப்படியே வேலை பார்க்குற மாதிரி. இந்த உண்மையாக வேலை பார்த்துட்டு இருக்கிற நம்மளை ஒன்றும் நம்மளை பார்த்து சொல்லிட்டு போவாங்க, பாருங்க அந்த பிரதர் எப்படி வேலை செய்கிறாரு, நீங்கள் அவரை பார்த்து கத்துங்கன்னு நம்மளை சொல்லிட்டு போவாங்க. நமக்கு டேய் நடிக்கிறவன் தான்டா இந்த காலமாக இருக்கு. இல்லை கொஞ்சம் பேர் என்ன ஆயிரம்னா இவனும் நடிக்க ஆரம்பிச்சிடுறான், இல்லைன்னா மேலே வர முடியாது அப்படின்னு. ஆனால் வேதம் சொல்லுது, நம்மை கவனித்துக் கொண்டு ஒருத்தர் உட்காந்துக்கிட்டே இருக்கிறார். ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள்னு இருக்கு. ஆமா, அப்படிதான் இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கும். எத்தனை நாள் எத்தனை பேர் யாரை ஏமாத்திட முடியும்? எனக்கு நான் ஆண்டவருக்குள்ள வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. நான் ஒன்று மட்டும் கரெக்டாக சொல்லுவேன், நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா உயர்வு என்பது கர்த்தருடைய கரத்திலிருந்து அந்த நேரத்தில் நேர் தானாக வரும். நீங்கள் அதுக்கு போராட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நம்மளை விட கணக்கு எழுதி அவர் பர்ஃபெக்டாக வச்சிருக்கிறார். நம்ம வந்து எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, இந்த பக்கத்தில் இருக்கிறவனை பார்க்கக்கூடாது. இந்த கட்டடம் மேலே வந்துருச்சு, அந்த கல்லுக்கு மரியாதை, இது அப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, எல்லாம் சொல்லுவாங்க. எந்த கல்லுக்கு மரியாதை இருக்குதோ இல்லையோ, அஸ்திவார கல்லுக்குன்னு ஒரு மரியாதையை கர்த்தர் வச்சிருக்கிறார். எல்லாத்துக்கும் ஒரே பலனை கொடுக்கிற தேவன் அவர். பதினோராம் மணி வேலை செய்யறவனுக்கும் பலன் உண்டு, ஒன்றாவது மணி வேலை செய்யறவனுக்கும் பலன் உண்டு. ஆண்டவர் எல்லாருக்கும் இல்லைன்னு சொல்ற தேவனே கிடையாது. அவன் அவன் கிரியைக்கத்தக்கதான பலன் அவரோடு கூட வருது. எனக்கு இந்த தேவாலயம் கட்டும்போது ஒரு வசனம் வாசிக்கிற, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி வாசிக்கும் போது எங்க என்ன வார்த்தையை ஆண்டவர் அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
இவைகளெல்லாம் உள்ளும் புறமும் அஸ்திபாரம் முதல் மேல் திரண்கள் மட்டும்.
ம், நல்லா கவனிங்களேன். அவர் அது எப்படி கொண்டு வந்து ஆண்டவர் முடிக்கிறார் பாருங்க. அந்த அதுதான் ரொம்ப பர்ஃபெக்ட். நம்ம காடோடைய பாரபட்சம் இல்லாத தன்மை என்பதை ஆவியானவர் எவ்வளவு அழகா குறிக்கிறார் பாருங்க. வாசிங்க. இவைகள் எல்லாம்
இவைகளெல்லாம் உள்ளும் புறமும் அஸ்திபாரம் முதல் மேல் திரண்கள் மட்டும்
உள்ளும் புறமும் அஸ்திவாரம் முதல் மேல் திறன்கள் மட்டும்
வெளியே இருக்கும் பெரிய முற்றம் வரைக்கும்
வெளியே இருக்கும் பெரிய முற்றம் வரைக்கும்.
அளவுப்படி வெட்டி வாளால் அறுக்கப்பட்ட விலையேற பெற்ற கற்களால் செய்யப்பட்டது.
ம், எதுல இருந்து எது வரைக்கும்? அஸ்திவாரம் முதல் மேல் திறன்கள் கீழ இருந்து மேல கல்லு வரைக்கும் அத்தனை கல்லும் விலையேற பெற்ற கற்களால் செய்யப்பட்டது.
மேல்
அத்தனையும் விலையேற பெற்றது தான். நம்மளா தான் என்ன பண்ணுவோம்? இப்போ நீங்களே பாருங்களேன், நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. இப்போ ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு செங்கல் வாங்குறோம். இந்த மேல இருக்கிற செங்கலுக்கு தான் பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம் இல்லையா? கீழே இருக்கிற செங்கலுக்கு என்ன செய்யல? அஸ்திவாரம் இருக்கிற செங்கலுக்கு எந்த பெயிண்ட்டும் அடிக்கல. ஆனா அந்த செங்கலுக்கும் இந்த செங்கலுக்கும் ஒரே விலை தான். ஆமா தானே? அந்த செங்கலும் இந்த செங்கலும் ஒரே வண்டியில தான் வந்துச்சு. அந்த செங்கலும் இந்த செங்கலும் ஒரே சூளையில தான் செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் ஒரே விலை தான், ஒரே டிராவல் தான், எல்லாம் ஓகே தான். சிலது மறைஞ்சிருக்குது, சிலது வெளியே இருக்குது. வெளியே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெயிண்ட் கீட்டு பூசி கனப்படுத்துறாங்க, உள்ள இருக்கிறதுக்கு கனப்படுத்தாம அது பாட்டு உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா வசனம் சொல்லுது, அஸ்திவாரம் முதல் மேல் திறன்கள் வரைக்கும் இருக்கிற அத்தனை கற்களும் விலையேற பெற்றது. இதுல எந்த விதமான டிஃபரன்ஸும் கிடையாது. சபைக்குள்ளேயும் சொல்றேன், நம்ம அத்தனை பேரும் ஒரு சிலர் இந்த நல்லா பாடுறவங்க வாசிக்கிறவங்க அவங்கள இங்க உட்காந்துருப்பாங்க, நல்லா பாடுவாங்க, ஸ்டேஜுக்கு வருவாங்க, நல்லா பாடுவாங்க. நமக்கு ஒன்றும் வராது. ஒரு சிலருக்கு என்ன மாதிரி ஆட்கள்லாம் இருக்கு, பாடவே வராது. இதெல்லாம் என்ன செய்யும், பின்னாடி தான் உட்காந்துருப்போம் நம்ம. இந்த முன்னாடி பாடுறவங்களை பார்த்து உடனே முடிஞ்சவொடனே எல்லாரும் கை தட்டுவாங்க, கை கொடுப்பாங்க, பிரதர் சூப்பராக பாடினீங்க பிரதர் எல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு என்ன, சில நேரத்தில் நம்ம பாடுறத பாத்ரூம்ல தான் நம்ம பாட முடியும், வெளியே பாடவே முடியாது இல்லையா? அதுவும் நம்ம ஏன் பாடுறோம்னா பாத்ரூம்ல நம்ம இருக்கிறோன்றதை வெளியே இருக்கிறோம்னு தெரியப்படுத்துறதுக்காக பாடிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் இல்லையா? அப்படித்தான் பாடுறோம். நமக்கு ஒன்றும் வராது, ஒரு டேலண்ட்டும் இல்லை, இல்லை அப்படியே உட்காந்துருக்கோம். சில நேரத்தில் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒன்று வரும். என்ன காம்ப்ளெக்ஸ் வரும்? எனக்கு ஒரு திறமையும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, நான் என்ன ஆவேன் இப்போ சர்ச்சில்? எனக்குலாம் ஒரு ஊழியத்தில் ஒரு ஒரு ஸ்தாபனத்தில் காலேஜ் படிக்கும்போது எல்லா வாலிபர்களையும் கூப்பிட்டாங்க, எல்லா சர்ச்சில் இருந்தும். அப்போ நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். கிட்டத்தட்ட அது ஒரு இரநூறு பேர் வந்திருந்தாங்க. மேலே ஆரம்பிச்சதுலேருந்து இங்கிலீஷில் பேசுகிறாங்க, பயங்கரமாக பேசுகிறாங்க. நமக்கா அப்படி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல தூக்கம் வந்துடும் எனக்கு இங்கிலீஷில் பேசுனாங்கன்னா. அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன். என்ன சாப்பாடு பிடிக்கும்னு கேட்குறாங்க, what you like அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ஒருத்தனும் பீஸாங்கிறான், பர்கருங்கிறான். அவனா பார்த்துருக்கவே மாட்டான், எனக்கு தெரியும் அதை. ஏன்னா அந்த இடத்துக்கு வந்தால் அந்த கேள்விக்கு அதான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, பதில் சொல்ல வேண்டியிருக்கு. I like pizza with cheesy போ அப்படின்னு அப்படி பார்த்துட்டே இருந்தோம். எல்லாம் பெரிய ஆளுங்க தான் போல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எலிசபெத் மகாராணி பசங்க மாதிரி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க, அப்படி பேசிகிட்டே இருந்தாங்க. ஏன் டேர்ன் வந்துச்சு, what you like தம்பி அப்படின்னாங்க. பழைய சாதம்னு சொன்னேன். உண்மை அவ்வளோதானே. தமிழில் பேச ஆரம்பிச்சோன்னா அப்படியே எல்லாம் திரும்பி பார்த்தாங்க, என்ன இவன் தமிழில் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு, எல்லாரும் இங்கிலீஷில் பேசுகிறாங்க, நம்ம என்ன செய்கிறோம், தமிழில் பேசுகிறோம் அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துச்சு. ஆனால் ஒரு நாள் வந்தது, தமிழுக்குன்னே ஒரு குரூப் ஆரம்பித்து தமிழில் அங்கே ட்ராமா போட்டு தமிழில் பாட்டு பாடி ஒரு பெரிய ஒரு வாலிபர்களுக்குன்னு தமிழ் க்ரௌடே ஒன்று உருவாச்சு. எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? தமிழ் இங்கிலீஷ் கான்செப்டுக்கு போயிடாதீங்க. நமக்கு ஒன்றும் இல்லை ஏதும் இல்லை, நம்ம எதுக்குமே லாய்க்கில்லைன்னு நினைச்சாலும் அங்கே நல்லா லாய்க்கில்ல ஒருத்தன் உட்காந்துருக்கிறான்ல, அவனையும் நம்மளையும் ஒரே ரத்தத்துல தான் அவர் மீட்டிருக்கிறாரு. அவனுக்கும் நமக்கும் ஒரே விலை தான், இங்க எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
மேபி நமக்கு டேலண்ட் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனா பரலோகத்துக்கு நல்லா தெரியும். பரலோகத்துக்கு நல்லா தெரியும், இவனுக்குள்ள ஒண்ணு வச்சிருக்கேன், அது ஒரு நாள் யூஸ் ஆகும், அது வெளியே வரும், அன்னைக்கு இவனை எடுத்து நான் பயன்படுத்துவேன்.
Amen.
பல நேரத்துல நம்ம அப்படிதான் உட்கார்ந்துருக்கிறோம், அஸ்திவார கல்லு மாதிரி உள்ள உட்காந்துருப்போம். ஐயோ அங்க வேணாங்க, அது எல்லாம் பெரிய ஆளுங்களா இருக்காங்க, அப்படி இருக்காங்க. ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாரு. ரைட்டு, நீ எனக்கு உண்மையா இருக்கியா, எனக்கு உண்மையா இருக்கியா, அவ்வளவுதான் போதும். ஒரு நாள் வரும், அஸ்திவார கல்லிலிருந்து மேல் திறன் கல்லு வரைக்கும் அத்தனை கற்களுக்கும் ஒரே விலை தான், விலையேற பெற்றது. இங்க யாரும் டேலண்ட் இல்லாதவன் விலை இல்லாதவன் கிடையாது, இங்கிலீஷ் வராதவன் விலை இல்லாதவன் கிடையாது. சில நேரத்தில் நம்ம பேசும்போது இங்கிலீஷ் தப்பு தப்பா கூட பேசுவோம், கூட இருக்கவங்க சிரிப்பாங்க, சிரிச்சுட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் நல்லா இங்கிலீஷ் அவன் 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 நல்லா இங்கிலீஷ் பேசி நம்ம நல்லா இங்கிலீஷ் பேசாம இருந்துட்டு போட்டோம். இப்போ என்ன, இப்போ ஒரு நாள் ஆண்டவர் நமக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க வல்லமை உள்ளவர் இல்லையா? இங்கிலீஷ் தெரியாதவங்ககிட்ட கொண்டு போய் உயர்த்துவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவர். எப்படியும் தேவன் நினைச்சா எங்க வேணா உயர்த்துவார், எப்படி வேணாலும் கொண்டு வருவார். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அதை நம்ம மெருகேத்தி கொள்றது வேற, நமக்கு நாமே அதுக்கப்புறம் அதை படிக்கிறது அதெல்லாம் வேற. இல்ல எதுக்கும் யூஸ் ஆகல, என்ன தள்ளிட்டாங்க, எனக்கு சான்சஸ் இல்லை. நான் இப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் நம்மை இந்த சபைக்குள்ள கொண்டாந்துருக்கிறாரு, அவருக்குள்ள கொண்டாந்துருக்கிறாருன்னா நாம் உபயோகம் இல்லை என்பதற்காக அல்ல, நம்மை உபயோகப்படுத்துவதற்காக கொண்டாந்துருக்கிறார்.
Amen.
Everybody, எல்லாரையுமே கர்த்தர் ஒரே விலை கொடுத்து தான் வாங்கியிருக்கிறாரு.
Amen.
அந்த விலை கர்த்தருக்கு தெரியும். உங்களை என்னையும் விலையேற பெற்றவராய்த்தான் கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப நாம எப்படி பார்க்கணும் நம்மளை? ஒரு அஸ்திவாரத்தின் மேல் நான் போடப்பட்டிருக்கிறேன், ஒரு மூளை கல்லுக்கு மேலே நான் இருக்கிறேன். ஒரு வேளை நான் வெளியே தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்க சபைக்குள்ள செய்யற ஊழியம் யாருக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல. ஒரு குப்பை இருக்குது, நீங்க எடுக்கிறீங்க, யாரும் அதை ரிஜிஸ்டர் பண்ணணுன்ற அவசியமே இல்லை, எடுத்து குப்பையை போட்டு நீங்க பாட்டு போயிட்டீங்க. ஆனா பரலோகம் பார்த்துக்கிட்டே இருக்கும்.
Amen.
நாலு பேர் குப்பையை பார்த்துட்டு தாண்டி போனதுக்கும் நீங்க எடுத்து போட்டதையும் பரலோகம் பார்த்துருக்கோம்.
Amen.
பரவாயில்ல, என்னுடைய ஆலயம் வந்து நீட்டா இருக்கணும்னு அவன் நினைக்கிறான். ஆண்டவர் அதை கூட கனப்படுத்த வல்லமை உள்ளவர்.
Amen.
நாம செய்யறத மனுஷன் கனப்படுத்துறான் கனவீனப்படுத்துறான்றதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்லை. ஒரு நாள் வரும், பரலோகம் நம்மை கனப்படுத்த வல்லமை உள்ளவதாய் இருக்கிறது.
Amen.
அல்லேலூயா.